டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து திமுக சார்பில் சென்னை சென்ட்ரலில் தென்னக ரயில்வே தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் சேகர் பாபு, மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதனை தற்போது பார்க்கலாம்.
ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணை ஏற்று கழக திமுகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை, டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை கைது செய்த ஒன்றிய அரசை, கைது செய்த ஒன்றிய அரசை
இருநூத்தி முப்பது கோடி. ஆனால் மற்ற மற்ற சாலையெல்லாம் இருபத்தி எட்டு கோடி. ஆக இருநூத்தி எண்பது கோடி என்றால் எவ்வளவு லட்ச கோடிகளை நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஆட்சி கட்டில் இருப்பதால் எந்த பத்திரிகையும் போடுவதில்லை. இதையெல்லாம் நாங்கள் மக்களை எடுத்து சொல்லி மிகுந்த ஊழல்வாதி மோடியை கிழிப்போம், கிழிப்போம், முகத்திரையை கிழித்து இந்த அராஜகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த அரா முற்று என்றால் இந்திய கூட்டணி வெல்லணும். வெற்றி நாற்பது தமிழகத்தில் நாற்பது நாம் வெல்வோம், இந்தியாவில் நாம் வெல்வோம், இந்தியாவை காப்பாற்ற இந்திய கூட்டணி வரும் என்று வெல்லும் என்று கூறி அனைவருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வெல்லட்டும். கிழித்தெறிவோம், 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 கிழித்தெறிவோம். பிஜேபியின் முகத்திரையை, பிஜேபியின் முகத்திரையை கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
சிசோடியா அவர்களை ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறையில் வைத்திருக்காங்க. ஆனா கேஸ் கோர்ட்டுக்கு வந்ததா? வரவே இல்லை, கோர்ட்டுக்கே வராது. ஆனால் ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பாக மீடியா, மோடி அரசு இடியையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்தி அவர்கள் வீட்டு காவல் நாய்களை போல் பயன்படுத்துகிறார்கள். எங்கெல்லாம் அவர்கள் தோல்வி பயம் வருகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் பயன்படுத்தும் ஆயுதம் இடி மற்றும் சிபிஐ. இதை கண்டித்து இதற்கெல்லாம் அஞ்சுகின்ற மக்கள் இந்திய கூட்டணி மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் அஞ்சவே அஞ்சாது. நமது அறப்போராட்டத்திலே தமிழ் சென்னை மேயரும் கலந்திருக்கிறார். அவர்களை அவரை வரவேற்கிறோம்.
மேலும் பார்த்தீர்கள் என்றால் எங்கெங்கே அவர்கள் தோல்வி பயம் இருக்கிறதோ எதிர்கட்சியை மிரட்டுகின்ற வகையிலே இடி மூலமாக சிபிஐ மூலமாக வழக்கை தொடர்ந்து இப்போது ஒரு படி மேலே சென்று தலைவர்கள் எல்லாம் கைது செய்து தலைவர் இல்லை என்றால் கட்சியை தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேர்தலில் நமது இந்திய கூட்டணி சரியான பாடல் இருக்கும். கேட்டு சொல்லுவாங்க, அநேகர் இந்த விளக்கு மிக பிரகாசமாக எரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டு ஆட்சியை அனுபவித்த மோடி இப்பொழுது மூன்றாவது முறை வரமாட்டார் என்று தெரிந்தவுடன் தன்னால் முடிந்த, அது சிபிஐ இடி எதுமோ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி செயல்படுறாங்க. நியாயமாக நடந்துக்க வேண்டியவர்களெல்லாம் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இதற்கான பதில் பதிலடி வருகின்ற தேர்தல் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்றால் இந்திய கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம் கழக தலைவர் தளபதி அவர்கள் தான். இந்த இந்திய கூட்டணியை உருவாக்கி ஜனநாயக முறையிலே ஜனநாயக முறையிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்தியாவிலே உருவாக்கிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் இன்று அவர் செயல்பட்டிருக்கிறார். இன்று அவர் பிரச்சாரத்தை சொல்லுகிறார். ஆனால் பார்த்தீர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை, ஒரு ஒரு முதலமைச்சரை பொய்யான வழக்குகளை கைது செய்து கைது கேஜ்ரிவால் கைது செய்தார். இதுக்கு முன்னால் அவருக்கு அவர் வந்து அமைச்சரையில் இருந்த திரு சிசோடி மணிஷ் சிசோடியை கைது செய்தார். ஓராண்டு ஆகியும் இதுவரைக்கும் வழக்கு.